அடுத்த ஜாதகம் போடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ரொம்ப பெருசாக புதிய ரூல்லாம் எதுவுமே சொல்லலை. ஒன்று ஐந்து ஒன்பதில் உள்ள நட்சத்திர பாதம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த நட்சத்திர பாதம் தான் உங்களை ஆக்டிவேட் பண்ணுது அப்படிங்கிறத தான் இதில் சொல்லியிருக்கோம். வேறு என்ன சொல்ல, உங்கள் லக்னாதிபதி, உங்களுடைய லக்னம், ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, சரிங்களா? ஒன்று லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, இவங்க நல்லா இருந்தால் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குது. இவங்க நல்லா இல்லாட்டி உங்கள் வாழ்க்கை பெருசாக சிறக்கிறதே இல்லை அப்படின்னு அர்த்தம். இதுக்கடுத்து ஒரு ஜாதகங்கள் நல்லா இருக்கும்போது, இப்போ கேது திசை இந்த ஜாதகத்தை சொன்னேன், கேது அஞ்சுலேயே இருக்குது. அஞ்சுலேயே கேது இருக்கும்போது அது காரக பாவ நாஸ்தின்னு சொல்லுவோம். ஐந்தில் கேது காரக பாவ நாஸ்தி. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து ஆன்மீக பயணங்கள் அதிகமாக போகிறது, கேதுன்னு சொல்லக்கூடிய விரக்தி ஸ்தலங்கள், ஜீவ சமாதிகள், அந்த மாதிரிலாம் போகும்போது, இப்போ கேது ஸ்தலம்னா விநாயகர் கோயிலாக இருக்கட்டும், மலை மேலே உள்ள ஜீவ சமாதிகளாக இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் போகும்போது அவங்களுக்கு பெரிய ஒரு முன்னேற்றங்கள் வர்றதில்லை. அப்போ அது ஐந்துலேயே திசை நடத்தும் போது காரகபோக நாஸ்தி, அது வந்து தன்னுடைய செ வேலையை, தன்னுடைய முழு வேலைகளை செய்ய முடியாமல் அது தவிக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ அதுக்கெல்லாம் வேறு பரிகாரங்கள் இருக்குது, அதை அவங்க செஞ்சுருக்கணும். நம்மள்ட்ட வரும்போதே கிட்டத்தட்ட கடைசி காலத்துலலாம் வந்தாங்க, நம்ம அதை பார்த்து சரி பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்த ஜாதகம் சொன்னீங்க.
சூப்பருங்க. ஆ, இதுக்கு முன்னாடி வந்து எண்பது தானே போட்டீங்க?
எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிறந்தவங்க போட்டோம். அதேமாதிரி பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ஓகே,
ம்.
இப்போ எதுக்காக இந்த ஜாதகத்தை பார்க்குறேன்னு சொல்லுங்கள்.
ஆ இந்த ஜாதகம் வந்து மிடில் கிளாஸில் இருந்தாங்க, கொஞ்சம் நல்லா வந்தாங்க, திருப்பி வந்து இப்போ லோவில் தான் இருக்காங்க. இவங்களுக்குன்னு சொல்லி இந்த ஜாதகம் வாழ்க்கையில் ஒரு பிடிமானம் இல்லாமல் இருக்காங்க. அப்போ பிடிமானம் இல்லாமல் இருக்கிறதுக்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னா, லக்ன அதிபதி செவ்வாய் போய் ஒன்பதாம் பாவத்தில் இருக்குது. அப்போ இந்த ஜாதகர் என்ன ஆசைப்படுறாங்கன்னா, பெரும்பாலும் புகழுக்கு ஆசைப்படுறாங்க. புகழ், பெருமை, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு அதிகமாக ஆசைப்படுறாங்க. லக்னாதிபதி ஒன்பதுக்கு பிறந்தனால இவங்களும் வந்து பிறந்த இடத்த விட்டு இவங்க தூரமாக தான் போய் இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். இருந்துட்டு திருப்பி அந்த ஒன்பதாம் அதிபதி யார், உங்களுக்கு குருவாக போச்சா, அவர் பரிவர்த்தனை குருவும் புதனும் மாறுறதுனால திருப்பி பிறந்த ஊர் பக்கத்துலேயே போயிடுவாங்க. அப்போ இவங்க ஒரு இரண்டு முறை மூன்று முறை பிறந்த ஊருக்கும் வேறு ஊருக்கும் மாறி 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 இவங்க அங்கேயே போயிடுவாங்க. வேறு ஸ்டேட்டுக்கோ வேறு எங்கேயும் போக மாட்டாங்க, அதே இடத்துலையே இருப்பாங்கன்னு அர்த்தம். இந்த லக்னாதிபதி போய் மூலத்தில் இருக்கிறதுனால வாழ்நாள் முழுக்க ஒரே ஒரு பாயிண்ட் இது. நீங்கள் வேணால் எல்லா பேரும் இந்த இப்போ இந்த லைவ் பார்க்குற எல்லா பேரும் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். லக்னாதிபதி போய் மூல நட்சத்திரத்தில் இருக்கும்போது ஜாதகர் எப்போதும் கடனுடன் இருப்பார், எப்போதும் கவலையுடன் இருப்பார். கடனா பெரிய கடன் இல்லை, அவங்க தகுதிக்கு உட்பட்ட கடன் இருக்கும். கடனோட வாழ்நாள் முழுக்க இருப்பாங்க. அதுக்கடுத்து வாழ்நாள் முழுக்க கவலையோடு இருப்பாங்க. சார் பணக்கடன் எனக்கு ஒரு ரூபா கூட இல்லை சார் அப்படின்னா வேற ஒருத்தருக்கு செய்ய வேண்டிய ஒரு செய்முறை கடன் கூட இருக்கலாம். அந்த கடன் நினச்சி அவங்க வேதனைப்பட்டிருக்கலாம். அடுத்து எனக்கு அவங்க ஹெல்ப் பண்ணாங்க, எனக்கு அவங்க அவங்களுக்கு என்னால் ஒரு உதவி செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தத்திலேயே வாழ்நாள் முழுக்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ லக்னாதிபதி கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது பெரும்பாலும் மன வாழ்க்கை சிறப்பை தருவதில்லை. முதல் பாயிண்ட், லக்னாதிபதி போய் கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது கேதுவின் காரகத்துவமான கவலை, கவலை, பரதேச வாழ்க்கை, கடன், நிம்மதியின்மை, விரக்தி, அதுக்கடுத்து இடமாற்றம், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து இந்த கேதுங்கிறது என்ன முழுக்க முழுக்கன்னா திருப்தி இல்லாமை, எதுலேயுமே வாழ்க்கையில் ஒரு திருப்தி இல்லாமையே இருக்கும்.
விரக்தி.
அப்போ இவங்களுக்கு ஏதாவது ஒன்று திருப்தியாக நடந்துச்சா அப்படின்னா எதுவுமே திருப்தியாக இல்லை. திருமணம் ஆச்சா ஆச்சு, திருப்தி இல்லை. குழந்தை பிறந்துச்சா இந்த ஜாதகத்துக்கு ஒரு பெண் குழந்தைக்கு வாய்ப்பு இருக்குது, அதுவும் திருப்தி இல்லை. அடுத்து அப்பா அம்மாவால் திருப்தியா இல்லை. அப்போ கணவன் மனைவி திருப்தி இல்லை, அப்பா அம்மா திருப்தி இல்லை, குழந்தை இல்லை. அப்போ இந்த ஜாதகம் என்ன சொல்ல வருதுன்னா முழுக்க முழுக்க லக்னாதிபதி போய் கேதுவுடைய நட்சத்திரத்தில் என்ன ஒரே காரணத்தினாலேயே இந்த ஜாதகம் முழுக்க முழுக்க திருப்தி இல்லாத வாழ்க்கையை வாழ்நாள் முழுக்க வாழ தயாராகி விடுகிறது. ஒருவேளை அந்த ஜாதகத்தை நம்ம மாற்ற முடியுமா அப்படின்னா மாற்றலாம். ஏன்னா பரிவர்த்தனை இருக்கிறதுனால அவங்க இருக்கக்கூடிய பிளேஸை விட்டு அந்த டிஸ்ட்ரிக்டை விட்டு வேறு டிஸ்ட்ரிக்ட் போயிட்டாங்க அப்படின்னா இந்த ஜாதகம் மாறிடும். இவங்களுக்கு பரிகாரம் ஒரே பரிகாரம் தான், அந்த டிஸ்ட்ரிக்டை விட்டு வேறு டிஸ்ட்ரிக்ட் போயிட்டாங்கனாக்கும் இந்த ஜாதகம் அருமையான ஜாதகம், ராஜபோகமாக சுகபோகமாக வாழக்கூடிய ஜாதக அமைப்பு. சரிங்களா? அப்போ ராஜபோகம் சுகபோகம் எப்படி சார் இருக்கும்? இவங்க படித்த படிப்பு அதையெல்லாம் விட இவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிடைக்கும். அதை வச்சு இவங்க டெவலப்மெண்ட் ஆவாங்க. இவங்க வேலைக்கு போகலாமா சார் அப்படின்னா, ஒரு லக்னாதிபதி போய் கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது, அது ஒன்பதாம் பாவத்தில் இருக்கும்போது இந்த ஜாதகமும் வேலைக்கு போகாத ஜாதகம். இதுக்கு முன்னாடி போட்ட ஜாதகமும் சொன்னேன் வேலைக்கு போகல ஓன் பிஸ்னஸ்ன்னு சொல்லி, இதுவும் ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஜாதகம். அப்போ இவங்களும் வேலைக்கு அதிகமாக போக மாட்டாங்க.
ஓகே. ஓகே, பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வந்து கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதா என்னன்ட்டு.
ஓகே சார், பசிக்குதுங்களா? சாப்பிடலாம்.
இல்லைங்களா?
இல்ல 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 இல்ல.
சவுண்டு கம்மியாக இருக்குது.
ஐயோ, நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், லக்னாதிபதி ஒன்பதுக்கு போகும்போது அவங்க அந்த மாவட்டத்தை விட்டு வெளியேறும்போது, ஏன்னா இது வந்து மூலத்திரிகோண வீடு குருவுக்கு, இப்போ பரிவர்த்தனை ஆகும்போது திரிகோணம் திக்பலமாகிடும், நல்ல பலமாகி இந்த ஜாதகத்துக்கு வந்து நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருது.
அதனால.
அப்படி இல்லை அப்படிங்கும்போது இவங்க ஜாதகம் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்காங்க, கடனோடையே இருக்காங்க, கவலையாகவே இருக்காங்க, அவங்களையாக இருக்காங்க. இவங்க இவங்க அம்மா இவங்க பாட்டி கிட்டத்தட்ட ஒரு மூணு தலைமுறையாக வந்து சிறு வயதிலேயே கணவரை இழந்த ஜாதகம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ சிறு வயதுனா என்ன வயசு சார்? முப்பத்தாறு வயசுக்கு முன்னாடியே கணவரை இழந்துட்டு விதவையாக இருக்கிறது மூணு தலைமுறையாக அவங்க குடும்பத்தில் நடந்திருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகத்தை மாற்ற முடியுமா அப்படின்னா வம்சம் இதை மாற்ற முடியும். ஒரு அஷ்டமங்களை பிரச்சனை பார்த்தோ இல்லை சூரிய பிரச்சனை பார்த்தோ அவங்க வாழ்க்கையை மாற்ற முடியும். அதுக்கு அவங்க ஒத்துக்கணும். கேட்டால் இப்போ பொருளாதாரம் இல்லை சார், கஷ்டமாக இருக்குது, அந்த பிரச்சனை பார்க்க கூட ஒரு ஐயாயிரம் செலவு பண்ணணும் அப்படின்னா கூட அது கூட கஷ்டமாக இருக்குது அது அப்படி அந்த மாதிரி சொல்லிவிட்டு அவங்க காலத்தை ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ கேதுங்கிறது விரக்தி கவலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கவலை வெளியிலிருந்து வரல, இவங்களா இவங்களை கவலையாக இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டு இவங்கள இவங்களே உருக்கிக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த ஜாதகத்துடைய அமைப்பு. சரிங்களா? அதுக்கடுத்து லக்ன கேந்திரத்தில் ராகு கேது. லக்ன கேந்திரத்தில் ராகு கேது. அப்போ லக்னாதிபதி கெட்டு போயிட்டாரு. அதுக்கடுத்து ஒன்பதாம் அதிபதியும் குரு போய் ராகுடைய நட்சத்திரம்னு எங்கே எதை தொட்டாலும் ஏமாற்றம், எதை தொட்டாலும் இழப்பீடு. ஒரு இன்வெஸ்ட் பண்ணி ஒரு தொழில் தொடங்குறாங்க, அது லாஸு. ஒரு பக்கம் போயிட்டு ஒருத்தருக்கு ஒரு உதவி செய்கிறாங்க, அது லாஸு. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய லாஸு. குரு ராகுடைய நட்சத்திரத்துலேருந்து என்ன ஆகும்? பண இழப்பீடாகும், ஏமாற்றம் ஆகும், சீட்டு கம்பெனியில் சீட்டு போட்டால் வராது, நகை அடமானத்தை வச்சா அந்த நகையை திருப்பி வீட்டுக்கு கொண்டு வர முடியாது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா யாராவது நம்பி ஒரு விஷயத்துக்காக போய் நின்னா அது வாழ்நாள் முழுக்க அந்த விஷயம் நடக்காது.
ஓகே.
அப்போ குருவும் கெட்டு போச்சு. அப்போ இதுக்கடுத்து யார் சார் நல்லா இருக்கா? ஒருத்தர் நல்லா இருக்கார், அவரும் கொஞ்சம் கெட்டு போய் தான் இருக்கார், இருந்தாலும் பாதி நல்லா இருக்கார். யார்? ஐந்தாம் அதிபதி சூரியன். அந்த சூரியன் போய் லக்னத்துக்கு பத்தில் போய் இருந்து அது திருவோண நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம் ஏறி இருக்கு. அது எப்படி ஏறி இருக்கு? லக்னத்துக்கு நாலாம் அதிபதியான சுகாதிபதியோட நட்சத்திரம். அப்போ சூரியன் போய் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் ஏமாற்றம் தான். அப்போ தந்தை ஏமாற்றம், தந்தையே ஏமாற்றம், தந்தை ஏமாற்றம் இல்லை, தந்தையே ஏமாற்றம், பூர்வீகம் ஏமாற்றம், பூர்வீகம் ஏமாற்றம், இடமாற்றம். அப்போ பூர்வீக சொத்தை யாராவது இவங்க ஏமாத்திடுவாங்க, இவங்களை ஏமாத்திடுவாங்க. அதுக்கடுத்து இவங்க தந்தையே ரெண்டு கல்யாணம் கூட பண்ணிவிட்டு அவர் தனியாக விட்டுட்டு போய் இன்னொரு கூட கூட இருக்கலாம், ஒரு சான்சஸ் இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கடுத்து திருவோண நட்சத்திரத்தில் நிற்கும் போது திருவோண நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது பலத்தை தரும்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்களுக்கு சூரியன் போய் நிற்கிறதுனால இவங்களுக்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கனால இவங்க ஐந்தாம் பாவங்கிறது நம்ம என்ன சொல்லுவோம்னா சிந்தனைன்னு சொல்லுவோம். இவங்க அறிவு சார்ந்த சிந்திக்கக்கூடிய தொழில் ஏதாவது செய்கிறாங்க, அடுத்தவங்களுக்கு கைடன்ஸ் பண்ணக்கூடிய தொழில் செய்கிறாங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கை ஃபுல்லாக நல்லாயிருக்கும். இவங்க அந்த தொழிலாக செய்யலாம். அப்போ சந்திரன் இருக்கக்கூடிய நீர்நிலை அருகாமையில் உள்ள ஒரு இடத்துல போய் இவங்க தொழில் செஞ்சால் இவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், நல்ல தொழில் செய்யலாம், நல்ல வருமானம் வரும், நல்லா வரும்னு சொல்லலாம். அதுக்கடுத்து சந்திரன் நீருடைய நட்சத்திரத்தில் நிற்கிறதுனால, இது சூரியன் நீர் கிரகமான சந்திரன் நட்சத்திரத்தில் நிற்கிறதுனால இவங்க உணவும் கூட செய்யலாம், நல்லா வரும். இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியான சனி போயிட்டு
ஒரு சின்ன டவுட்டு, இப்போ சூரியன் கூட வந்து ராகு சேர்ந்துருச்சு அப்போ?
சூரியன் ராகுங்கிறது மந்திரம், மாந்திரிகம், மந்திர வித்தை, கமிஷன் பேசிக்கு அதெல்லாம் செய்யலாம், காஃபி ஷாப் பண்ணலாம், இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து பத்தாம் அதிபதி போய் சனி போய் நிற்கிறதும் வந்து ஒன்பதாம் பாவத்தில் நிற்கிறதுனால அந்த தொழிலே வந்து விரயம் ஆகிடுமோங்கிற பயத்திலேயே வந்து வாழ்நாள் முழுக்க இவங்க தொழிலும் செய்ய மாட்டாங்க. யாராவது கமிஷன் கொடுத்தா மட்டும் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நான் போயிட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர்த்து நிரந்தர வேலை, நிரந்தர தொழில் இந்த ஜாதகத்துக்கு கிடையாது. தொழில் ஒன்று இருக்குது, அது நீர்நிலை சார்ந்த அருகாமையில் போய் இருந்தால் இவங்க டெவலப்மெண்ட் ஆவாங்க. அப்படி இல்லாட்டி இந்த ஜாதகம் கோடீஸ்வரரை ஆக்காது. ஆனாலும் கோடிகளில் புரளக்கூடிய நபர்கள் கூடயே வாழ்நாள் முழுக்க பழக்க வழக்கம் வச்சுருக்கோம்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே. ஆனால் கோடீஸ்வரன் இவங்க ஆக மாட்டாங்க. காரணம் என்னடா, கோடியை நம்ம சம்பாதிக்கணும்னா லட்சங்களை இன்வெஸ்ட் பண்ணணும். லட்சங்களை இவங்க இன்வெஸ்ட் இல்லை ஆயிரத்தை கூட இன்வெஸ்ட் பண்ணால் பயப்படுவாங்க. அந்த பயத்துக்கு காரணம் லக்னாதிபதி ஒம்போதில் கேதுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. அப்போ இருக்கிறது போகவே வேணாம், நம்மளுக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, புதுசாக வரலாட்டியும் பரவாயில்ல, இருக்கிறது போக வேணாம் அப்படிங்கிற எண்ணத்துலேயே வாழ்நாள் முழுக்கவே அப்படி இருக்கும். இப்படி இருக்கிறதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி இருக்கும்போது லக்னத்தை லக்னத்து கேந்திரத்தில் ராகு எதுவும் அந்த வரும்போது ஜாதகி அல்லது ஜாதகரை கட்டி போட்ட மாதிரி கயிறு போட்டு கட்டி போட்டு வைக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இந்த அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ லக்ன கேந்திரத்தில் யாருக்கெல்லாம் ராகு எது இருக்கோ, ஒன்று நாலு ஏழு பத்தில் நாலு பத்தில் யாருக்கெல்லாம் ராகு எது இருக்கோ அவங்களால திறமை இருக்கும், சொந்த வீடு இருக்கும், சொத்து இருக்கும், காசு பணம் இருக்கும், தொழில் இருக்கும். அதை அவங்களால சரியாக செய்ய முடியாது. அவங்கள யாரோ கட்டி போட்டு இயக்குற மாதிரியே வாழ்நாள் முழுக்க ஃபீலாக இருக்கும். இதுதான் இந்த மாதிரியான ஜாதக அமைப்பு. அப்போ அவங்களால தனித்து செயல்பட முடியுமா அப்படின்னா சர்ப்பசாந்தி ஹோமம் பண்ணிவிட்டு நாகதேவதை கோவிலுக்கு ஒரு பதினெட்டு வாரம் போயிட்டு வந்துட்டு காளஹஸ்தியும் திருநாகேஸ்வரமும் போயிட்டு வந்துட்டாங்கன்னா பெரும்பாலும் வந்து இவங்களுக்கு அது கொஞ்சம் தடைகள்லாம் விலகி இவங்க நல்லா இருப்பாங்க. இந்த ஜாதகம் ரொம்ப லோவில் தான் இருக்குது. இதை கோடீஸ்வரம் ஆக்க முடியும், ஆனால் இவங்க ஆக விரும்பலைன்னு ஜாதகம் சொல்லுது. ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் வலுப்பெற்று இருந்தும் அந்த ஜாதகம் கஷ்டப்பட்டே இருக்கிற காரணம் என்னென்னா, அந்த ஜாதகர் விரும்பி அதை கூட முயற்சி செய்யாத ஜாதகம்னு இந்த ஜாதகத்துக்கு பேர். லக்னாதி ஒன்பதுல இருக்கும்போது யோகங்கள் எல்லாம் தேடி வருது. அது கேது நட்சத்திரத்தில் இருக்கனால இவங்க பயப்படுறாங்க. அந்த மனம் இருக்கிறதுனாலயே வாழ்நாள் முழுக்க இவங்க எதுவுமே செய்யவில்லை, செய்ய முடியலைன்னு காமிக்குது.
ம்.
சரிங்களா?
ஓகே.
ரைட், அடைச்சிடலாம். இந்த ஜாதகத்துக்கு வேறு ஏதாவது சந்தேகம் ஏதாவது இருக்குங்களா உங்களுக்கு?
இல்லை. இல்லை.
சத்தமா அம்மா யாரும் கேட்கலாங்க.
இல்லையா?
இந்த படத்தில் மாதிரி சத்தமாக கேட்கல கேட்கல பிகில் படமா அது?
கேட்கல. பிகில் படம் தான். ஓகே. எல்லாத்தையும் நீங்களே சொல்லிடுறீங்க. கேள் அப்புறம் சந்தேகம் வராத அளவுக்கு தெளிவாக சொல்றேன் சொன்னதுக்கப்புறம் எப்படியா சந்தேகம் வரும்?
Okay okay.